பரபரப்பை ஏற்படுத்திய வேட்புமனு பரிசீலனை. பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர்களின் வேட்புமனு ஏற்கப்பட்டதா? திமுகவினுடைய வேட்புமனு நிறுத்தி வைப்பதற்கான காரணம் என்ன? அதை குறித்து தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியில், மக்களவை தொகுதியில் போட்டியிடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் திருமதி அன்னியார் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய வேட்பு மனு ஏற்கப்பட்டிருக்கின்றது. பாட்டாளிகள் மிக ஆர்வத்துடன் களப்பணியை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில சேலம் பாராளுமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணாதுரை அவர்களை எதிர்த்து போட்டியிடக்கூடிய திரு செல்வ கணபதி அவர்களுடைய வேட்புமனு பரிசீலனையானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் வட சென்னையிலும் கலாநிதி வீராசாமி அவருடைய வேட்புமனு பரிசீலனையும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி நீலகிரி தொகுதியில ஆராசா அவருடைய வேட்புமனு பரிசீலனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு சொல்லப்பட்ட காரணமும் பலரையும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்தியிருக்கின்றது. அண்ணாமலை போட்டியிடக்கூடிய கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில அண்ணாமலை அவருடைய வேட்புமனுவை ஏற்கப்பட்டதற்கு திமுகவினரும் அதிமுகவும் எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. சேலத்துல ஏன் நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு? சேலம் பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய செல்வ கணபதி அவர்களுக்கு 2 இடங்கள்ல வாக்காளர் எண் இருக்கு. இது சட்டப்படி குற்றம். எனவே அவருடைய வேட்புமனு பரிசீலனை இருக்கு. அதற்கு ஆனா உரிய காரணத்தை அவர் சொன்னால் இந்த தேர்தலில் போட்டியிடலாம் என்கின்ற சூழ்நிலை நிலவுது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில எல்லோரையுமே ஆச்சரியப்படுத்துகின்ற வண்ணமா ஏற்கனவே 2 முறை 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஆர் ராசா அவருடைய சாதி சான்றிதழில சந்தேகத்தை எழுப்பி அவருடைய வேட்புமனு பரிசீலனையை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள். இந்த சம்பவம் என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. திமுக பல இடங்கள்ல வேட்புமனு தாக்கல்ல பல குளறுபடிகளை செய்திருப்பது வெட்ட வெளியா வெளிச்சத்துல வந்திருக்கு. பாமகவினுடைய வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கின்றது. பாட்டாளிகள் தீவிரமாக களத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நன்றி.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.